இன்று ஒரு கதையை கவிதையாக நமக்காக வடித்து கொடுத்திருக்கிறார் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். அதில் நகைச்சுவையும் கலந்திருக்கிறது. கேட்க தயாராக இருக்கிறீர்களா? வாருங்கள். ஆசிரியர் சீடன். பொருளாதாரத்திலும் நிதியாதாரத்திலும் நலிந்து போன தனியார் பள்ளி ஆசிரியர் ஒருவருக்கு வீட்டில் தாரத்தின் நச்சரிப்பு தாங்கவில்லை. நாண்டுக்கிட்டு சாகலாம் என்று புளிய மரத்தில் தூக்கிலிட்டு கொள்ள புது கயிற்றுடன் புறப்பட்டு போனார். மரத்தடியில் வந்து அண்ணாந்து பார்த்தால் படிப்பில் புலியாக இருந்த இவரது மாணவன் ஒருவன் புளி உலுக்கி கொண்டிருந்தான். ஏண்டா கோவிந்தா, நல்லா படிப்பியே, என்னடா பொழப்புது, புளியம்பழம் உலுப்பியே? வணக்கம் வாத்தியார் ஐயா, படித்த படிப்பெனக்கு வேலையை கொடுக்கல, பாட புத்தகத்தில் ஞானமும் கிடைக்கல, காலமும் ஓடுது வயிற்று பொழப்புல, வாத்தியாரா வந்தீங்க என்ன நினப்புல? போடா போ, வாழ்க்கையே போச்சு, தனியார் பள்ளி வக்கற்ற பொழப்புன்னு ஆச்சு, ஏடாகூடமா கடங்காரன் ஏச்சு, கட்டி வந்தவ தொண தொண பேச்சு, வாழ்க்கையிலிருந்த நிம்மதியே போச்சு. போடா போ, வாழ்க்கையே போச்சு, தனியார் பள்ளி வக்கற்ற பொழப்புன்னு ஆச்சு, ஏடாகூடமா கடங்காரன் ஏச்சு, கட்டி வந்தவ தொண தொண பேச்சு, வாழ்க்கையிலிருந்த நிம்மதியே போச்சு. வாழ வழி இல்லைன்னு வாட்டமாக இருந்துட்டேன், மரத்தில் தொங்கித்தான் சாக புறப்பட்டேன் அப்படின்னு நொந்துக்கிட்டு சொன்னார் ஆசிரியர். ஆசையுடன் வந்த ஆசிரியரை பார்த்து, புளிய மரத்தில் தொங்க நீரென்ன கட்டபொம்மை ராசாவா? நேராக சொர்க்கம் போக கயிறென்ன வீசாவா? புளிய மரத்தில் தொங்க நீரென்ன கட்டபொம்மை ராசாவா? நேராக சொர்க்கம் போக கயிறென்ன வீசாவா? புளிய மரத்தில் தூக்கு போட்டு பேயாகி புலம்பாதீர், ஒதிய மரத்தில் தூக்கு போட்டு கிளை ஒடிந்து சாகாதீர், ஆலமரத்தில் தூக்கு போட்டு ஆசையுடன் அலையாதீர், வேப்ப மரத்தில் தூக்கு போட்டு மனம் கசந்து வேகாதீர். அரச மரத்தடிக்கு செல்லுங்க, நீங்கள் அறிந்த ஒருவன் அங்கே இருக்கிறான், அவனிடம் அருள் வாங்கி சாவு அப்படின்னு சொன்னான் கோவிந்தன். பொருள் வாங்கு என்றானா அருள் வாங்க சொன்னானா புரியாமல் புலம்பிக் கொண்டே புளித்து போன வாழ்க்கையிலும் புளியம்பழம் சுவைத்து கொண்டே போகிற வழியில் புது கைத்தை பாதி விலைக்கு விற்றுட்டு அதில் அரை டசன் வாழைப்பழம் வாங்கி தின்னு கொண்டே போனார் ஆசிரியர். அரச மரத்தடிக்கு போக அங்கே ஒரு கூட்டம் அவருக்கு முன் காத்திருந்தது. வரிசையில் நின்றவருக்கு முனிவரின் தரிசனம் கிடைத்தது, பார்வை கரிசனமும் கிடைத்தது. ஆசி வாங்க குனிந்தபோது அதிசயமாய் ஒன்றை பார்த்தார். ஏண்டா நித்தியா புத்தியா படிக்கலேன்னு துரத்தி விட்டேனே, அந்த மத்தியா போனவன் தத்தியா ஆனவன் தானடா நீ. ஏண்டா நித்தியா புத்தியா படிக்கலேன்னு துரத்தி விட்டேனே, அந்த மத்தியா போனவன் தத்தியா ஆனவன் தானேடா நீ அப்படின்னாரு ஆசிரியர்.
ஆமாங்கய்யா ஆமாம், நடப்பதற்கெல்லாம் காரணம் நாமா? வித்யாரம்பம் தப்பினாலும் இறைவனின் சித்தியாரம்பம் கிடைத்தது ஐயா அப்படின்னாரு சாமியார். சந்தித்த இரண்டு மாணவர்களை பற்றி சிந்தித்த வேளையில் சாமியார் சொல்கிறாரு, நீங்கள் கொடுத்த படிப்பு வீண் போகலை. நல்லா படித்ததால் அவன் மரத்து மேலே இருக்கான், படிக்காததால் நான் மரத்துக்கு கீழே இருக்கேன். கல்வி எப்போதும் ஒரு மனிதனை உயர்த்தித்தான் வைக்கும் அப்படின்னாரு கிண்டல் சாமியார். மாணவனிடமே வாங்குவதா ஆசி என்று யோசி மனக்குழப்பம் கொண்ட ஆசிரியர் பணப்புழக்கம் குறைந்ததால் உயிருடன் வாழத் துணியேன் என்றார். மானம் போன பின் துணியேன் என்றுதான் நானும் துணிவு கொண்டேன். காணும் துறவு கண்டேன், பாவியான பின் காவியானேன். உறவு துறந்தேன், பணம் துறந்தேன், துறந்த உறவுகள் பக்தர்களாகி துரத்துகின்றன. வெறுத்த செல்வமோ வேண்டுமளவு காணிக்கையானது அப்படின்னாரு சாமியார். வணங்கிய ஆசிரியர், வாழ்வை புரிந்தேன், ஞானம் பெற்றேன், வேண்டுவன விலகும் விரும்புவன அகலும், வெறுப்பன வந்து சேரும் துறப்பன துணையாகும், நீங்களே என் குரு அப்படின்னு பணிந்தார். வாழ்வை புரிந்தேன், ஞானம் பெற்றேன், வேண்டுவன விலகும் விரும்புவன அகலும், வெறுப்பன வந்து சேரும் துறப்பன துணையாகும், நீங்களே என் குரு. சாவது என்றால் கோழையாய் தொங்கு, வாழ்வது என்றால் என்னுடன் தங்கு. சாவது என்றால் கோழையாய் தொங்கு, வாழ்வது என்றால் என்னுடன் தங்கு என்று ஆசி பெற்ற ஆசிரியர் அன்று முதல் அவர்தான் முதன்மை சீடன். குருவுக்கு குருவோ குருவிடம் மூடன், குருவுக்கு குருவோ குருவிடம் மூடன், ஆசிரியர் ஆனார் முதன்மை சீடன். நன்றி. நமக்காக இந்த நகைச்சுவை கவிதையை கதையாக தந்தவர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.